என்னமோ அன்புமணி மட்டும்தான் வெளிநாட்டு கார்ல போனாருங்கிற மாதிரி. சார், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்ல 99% டொயோட்டா ஃபார்ச்சுனர் எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, பிரச்சனை
எல்லா கட்சியிலையுமே எல்லாமே வெளிநாட்டுக்கார் தான். என்ன அன்புமணி மட்டும் வெளிநாட்டுக்காரில் போயிட்டாரு? என்ன பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மேல குற்றச்சாட்டை சொல்றதுக்கு இதுதான் கிடைச்சா வேற எதுவுமே கிடைக்கலையா?
இல்ல, வேற எதுவும் கிடைக்காதது தானே சார், அதானே உண்மை. ஏன்னா அவர் செஞ்சது எல்லாமே இந்த மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் போது குற்றம் கண்டுபிடிக்க முடியாம திணறதனுடைய விளைவு தானே இன்னைக்கு ஒரு வெளிநாட்டுக்காரர் கூட 30 காரன்னு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு இருக்காங்க.
திருவிளையாடல் படத்துல நாகேஷ் சொல்ற மாதிரிதான், பாட்டெழுதியே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள், உம்மை போல குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் புலவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு. அது மாதிரி இவங்க அதாவது அந்த மாநாட்டுல 15 தீர்மானங்கள், ஜாதி வாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு, 15 சார்.
அவரால் 14 சார், 14 தீர்மானம்.
சரி, அதாவது இத்தனை தீர்மானம் போட்டோமே, இந்த தீர்மானத்தை வேணா பேசியிருக்கானா? ஏன் பாமகவில் இந்த தீர்மானம் போட்டீங்க? விமர்சனம் பண்ணுங்க, வைங்க, ஆரோக்கியமான விமர்சனம், நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம்.